இனிமேல் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் முக்கியமான விதிமுறை ஒன்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஐசிசி இதை இப்போதுதான் அறிவித்தும் இருக்கிறது. சிக்ஸருக்கு போகும் பந்து என்பது பவுண்டரி லைனை நெருங்கும் போது பவுண்டரி லைனுக்கு அருகில் இருக்கும் ஃபீல்டர்கள் லாவகமாக சிக்ஸர் போகும் பந்தை மேலே குதித்து பிடித்து பின்னர் பந்தை மேலே தூக்கி போட்டுவிட்டு பவுண்டரி லைனின் உள்ளே சென்று மீண்டும் வெளியில் வந்து கேட்சுகளை பிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். ஆகவே இந்த முறையை ஐசிசி இப்போது தடை செய்திருக்கிறது. இனிமேல் சிக்ஸர் போகும் பந்தை இப்படி எந்த ஒரு நபராலும் கேட்ச் பிடித்து அவுட்டாக்க முடியாது. ஏனென்றால் இனிமேல் பவுண்டரி லைனை எந்த ஒரு காரணத்திற்காகவும் உள்ளே தாண்டிவிட்டால் மீண்டும் வந்து பந்தை கேட்ச் பிடிப்பது அல்லது பவுண்டரி லைனுக்கு மேல் கால்படாமல் குதித்தபடியே பந்தை பிடித்து வெளியில் போடுவது, அதை வேறு ஒருவர் கேட்ச் பிடிப்பது என்பதெல்லாம் இனி அவுட் என கருதப்படாது. பவுண்டரி லைனுக்கு உள்ளே மட்டும் இருந்து கேட்ச் பிடித்தால் மட்டும்தான் இனி கேட்சாக கருதப்படும். மற்றபடி இதுபோல குரலி வித்தைகள் காட்டினால் இனி அவுட்டாக கருதப்படாது. மேலும் தற்போது நடந்து வரும் டெஸ்ட் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியிலும் அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி உலகக்கோப்பையை வென்றுவிட்டது. 3 நாள் முடிவடைந்த நிலையில் நான்காவது நாளான இன்றைய ஆட்டத்தில் போட்டி தொடங்கிய சில நிமிடங்களிலேயே சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுவிட்டது. கிரிக்கெட் வரலாற்றில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை இதுவரையிலும் ஜோக்கர்ஸ் ஜோக்கர்ஸ் என்று அனைவரும் அழைப்பதுண்டு. அதற்கு காரணம் கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்து இதுவரை சவுத் ஆப்பிரிக்கா அணி முக்கியமான இறுதிப் போட்டிகளில் வெற்றி பெற்றதே கிடையாது. ஆக அந்த ஒரு பல வருட சோகமான நிகழ்வுக்கு இன்றைய தினம் முடிவு கட்டி டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் வந்து இறுதிப் போட்டியில் வெற்றியும் பெற்று உலகக்கோப்பையை கைப்பற்றிவிட்டது சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதுவும் இதுவரை சவுத் ஆப்பிரிக்கா அணியில் ஒரு கருப்பின பிளேயர் கூட கேப்டனாக இருந்ததில்லை. அப்படி இருக்கும்போது முதல் கருப்பின கேப்டனாக இந்த டெம்பா பவுமா தான் கேப்டனாக பதவியேற்று சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு உலகக்கோப்பையையும் வாங்கி கொடுத்திருக்கிறார். மேலும் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக நடைபெற்று வரும் டெஸ்ட் தொடரில் நம்முடைய sai sudharsan தனி ஆளாக நின்று வெறும் 1.5 நாளில் 528 ரன்களை இந்திய அணி சேசிங் செய்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். அதிலும் இந்த போட்டியில் இவர் மட்டுமே 307 ரன்கள் வரை குவித்திருக்கிறார். இதில் 18 சிக்சர்களும் 36 பவுண்டரிகளும் அடங்கும். இந்த ஒரு சம்பவமும் தற்போது டெஸ்ட் உலகக்கோப்பையை தாண்டி அனைத்து கிரிக்கெட் ரசிகர்களையும் இந்திய அணியின் பக்கம், குறிப்பாக தமிழக வீரர் சாய் சுதர்சனின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஐசிசியின் புதிய விதிமுறை மற்றும் டெஸ்ட் உலகக்கோப்பையை வென்ற சவுத் ஆப்பிரிக்கா அணி, அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து தொடரில் சரித்திரம் படைத்து வரும் தமிழக வீரர் சாய் சுதர்சனின் அதிரடி என இந்த 3 விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.